முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கலியுகத்திலே பகவானுடைய நாமம் மிக முக்கியம். நமக்கு எப்பொழுதும் உறுதுணையாக வரக்கூடிய அந்த நாமத்தை தினம் தினம் உச்சரித்து அவன் புகழ் பாடி அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக நாம் பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் சைலாங்கனைக்கு என தொடங்கும் மதுராந்தகம் என்ற அற்புதமான க்ஷேத்திரத்திலே பாடப்பெற்ற திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார் சிவபெருமானுக்கு செய்த உபதேசத்தை அடியேனுக்கும் உபதேசித்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர், நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், பாராயணம் செய்வோம், எல்லையில்லா திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி, வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
சயிலாங்கனை குறுகி இடப்பக்கம் கொடுத்த கம்பர் வெகுசாரி சதி தாண்டவத்தர் சடை இடத்து கங்கை வைத்த நம்பர் உரைமால செயல் மாண்டு சித்தம் அவிழ நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம் சிறியேன் தனக்கு முறை செயல் சற்றும் குருத்துவம் குறையுமோதான். அகில் வாங்கி யற்றி உததியில் கொக்கண் தனைப் பிளந்து சுரர் வாழ அகிலாண்டம் முற்றும் நொடியினில் சுற்றும் திரள் பிரசண்டம் முழு நீல நீலமயில் தாண்ட விட்டு முதுகுலப் பொன் குன்றிடித்த சங்கிரம வினோத மதுராந்தகத்து வடதிருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே. மதுராந்தகத்து வடதிருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே. செயல்மாண்டு சித்தம் அவிழ நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம் சிறியேன் தனக்கு உரை செய்யில் சற்றும் குருத்துவம் குறையுமோ.
மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளுக்கு அரகரோகரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். வேலாயுதத்தை எடுத்துச் செலுத்தி கடலில் மாமரமாக ஒளிந்த சூரபத்மனை பிளந்து தேவர்கள் தங்கள் சொர்க்க உலகில் இருந்து வாழும் பொருட்டு சகல அண்டங்களையும் ஒரு நொடி பொழுதில் வலம் வரும் வலிமையும் மிக்க வேகமும் சிறந்த நீல ஒளிவீசுவதுமாகிய மயிலை தாண்டி பறக்குமாறு செலுத்தி வலிமையில் முதிர்ந்த உயர்ந்த கிரௌஞ்ச மலையை துகள்படுத்திய போரை விளையாட்டாக செய்த வேலாயுத தெய்வமே, மதுராந்தகம் என்னும் திருத்தலத்தில் வடசிற்றம்பலம் என்ற திருக்கோயிலில் எழுந்தருளி அடியார்கள் அனைவரையும் காத்து ரட்சிக்கும் தெய்வமே, எங்கள் மனதில் உள்ள அனைத்து தீய எண்ணங்களையும் தீய சக்திகளையும் அனைத்து கஷ்டங்களையும் உன்னுடைய வேலால் ஞானத்தை செலுத்தி எங்களுக்கு நல்ல கதியை கொடுக்க வேண்டும் ஐயா என்று வேண்டுகிறார். மலைமகளாகிய உமை அம்மையாருக்கு அவர் புரிந்த வழிபாட்டிற்கு உள்ளம் உருகி தனது இடபாகத்தையே கொடுத்தருளிய ஏகாம்பரநாதரும் பல வகையாக சுழன்று தாள வரிசையுடன் திருநடனம் புரிகின்றவரும் சடாமகுடத்தில் கங்கா நதியை முடித்தவரும் ஆன்மாக்களால் விரும்பப்படுகின்றவரும் ஆகிய சிவபெருமான் பேச்சற்று போய் செழல் இயந்து மனமும் ஒடுங்கவும் என்றும் உள்ளதாகிய தன்மையை பெறவும் கூறி அருளிய உபதேச மொழியை, சிவபெருமானுக்கு கூறிய அந்த உபதேச மொழியை அறிவு ஆற்றலில் சிறியவனாகிய அடியேனுக்கும் தேவரீர் உபதேசித்து உதவினால் கொஞ்சமேனும் உனது குருமூர்த்தியாம் தன்மை குறைந்திடுமோ என்ன? ஒருபோதும் குறையாது என்று மிகவும் உரிமை உள்ளவர் போல் சிவபெருமான் முருகப்பெருமானிடம் அந்த உபதேச மொழியை அடியேனுக்கும் உபதேசித்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம், வணங்குவோம். அறிவை அறிவால் உணரக்கூடிய ஞானத்தை அந்த எல்லாவல்ல இறைவன் முருகப்பெருமான் நமக்கு உபதேசித்து அருள் புரிவார் என்பதில் ஐயமில்லை. தினம் தினம் திருப்புகழுடன் பேசுவோம், பழகுவோம், திருப்புகழை பாராயணம் செய்வோம் என்று கூறி அனைவருக்கும் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்களை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு அனைவர் இல்லங்களிலும் ஞான ஒளி சிறந்து விளங்க வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் மதுராந்தகத்தில் உறை பெருமாளுக்கு அரகரோகரோ. முருகன் சிவபெருமானுக்கு செய்த உபதேசத்தை அடியேனுக்கும் உபதேசித்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரோ.